ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கூல் நடத்துகிறவங்களுக்கு பெற்றவங்க மேலே அப்படி என்னங்க கோவம்? சம்மர் வெக்கேஷன் ப்ராஜெக்ட் அசைன்மெண்ட்டுன்னே போயிருச்சு. இவங்களை வீட்லேயும் வச்சுக்கிட்டு இத்தனையும் பண்ணுறது இருக்கே, அப்பப்பப்பா. டீச்சர்ஸாக உங்களுக்கே தெரியும் அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க, எல்லாமே பேரண்ட்ஸ் ஆனால் நாங்கள் தான் பண்ண போகிறோன்னு. இருந்தாலுமே ஏன் அவ்வளோ ப்ராஜெக்ட் அவ்வளோ அசைன்மெண்ட் கொடுக்குறீங்க? அவங்கள வீட்டில் வச்சு பார்க்குறதே பெரிய விஷயங்க. நம்மளை கிறுக்காக்கிடுறாங்க. ஸ்கூலில் ஃபுல்லாக நாங்களே வச்சு பார்க்குறோம்ல, ஒரு மாதமாவது பார்த்துக்கோங்கன்னு சொல்லி இவ்வளோ கொடுத்துட்டீங்களா? புரியலை. வேலை இருக்குமோ? சரி பண்ணுவோம் அப்படின்னு ஒவ்வொன்றா கண்டென்ட்டை பார்த்து கலர் எடுத்து சூஸ் பண்ணி வரைஞ்சி ஒட்டி இத்தனையும் நாங்கள் உட்காந்து செஞ்சால் இன்னைக்கு இவங்க நோகாமல் போய் தான் பண்ண மாதிரியே சீனை போட போகிறாங்க. ஜீப்ராக்கு நான் கண்ணு சரியாக ஓட்டை போடலன்னு வேறு கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போயிருன்ட்டேன் நான். இன்னும் என்னங்க பண்ணி கொடுக்குறது பெரிய விஷயம், இதில் அத்தனை குறைகள். உங்களில் யாருக்கெல்லாம் சம்மர் வெக்கேஷன் இப்படியே போச்சுன்னு சொல்லுங்கள்.